கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு அவங்களோட வாக்கு வங்கியில் எந்த தொய்வும் ஏற்படல, அது இன்ஃபேக்ட் கூடிச்சு. பட் இந்த ஒன் மந்த்தாக வந்து அவருடைய வாக்கு வங்கியில் ஒரு there is a small டென்ட்ன்றாங்க.
இன்னைக்கு வந்து அவருக்கு ஒரு மொமெண்டம் இருக்குது, மறுக்கிறதுக்கே இல்லை. அவருக்கு வந்து ஒரு நல்ல மொமெண்டம் இருக்குது. ஆமாம், ஆனால் அது வந்து மெட்டீரியலைஸ் எப்போ ஆகும் அப்படின்னா congress கட்சி மாதிரியான பெரிய கட்சிகள் உள்ளே வரும்போது தான்.
சார், tvk ரொம்ப பெக்யூலியர் பிளேயராக இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், என்னை விட அதிகமாக தெரியும். ஒரு மாதமாக ஒரு வாயை திறக்கல, எதை பற்றியுமே கருத்து சொல்லாமல் இருக்கார். அவராவது வந்து அந்த மாதிரி கருத்து சொல்லாமல் இருக்கிறதுக்கான சொகுசு அவருக்கு இல்லை. ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா he did not have a luxury or privilege of keeping quiet. இப்போ ரெண்டு காரணம் அதுக்கு ஒன்று, அந்த படம் ஜனநாயகன் படத்துக்கான சிக்கல்கள், இன்னொன்று சிபிஐ சம்மன்ஸ். போன 18 டிசம்பர் 18 ஈரோடு மீட்டிங் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இந்த ஒன் மந்த்தாக அவர் எதை பற்றியுமே எதுவுமே பேசல. அவருக்கு இன்ட்ராக்ஷன் வந்து ஒன்லி த்ரூ ட்வீட்ஸ் தான். அவர் ப்ரெஸ்ஸை பார்க்கறது கிடையாது, எதிர்கட்சி தலைவர்களை பார்க்கறது கிடையாது, எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் பெக்யூலியர் கேரக்டராக தான் அவர் இருக்கார். பட் இந்த ஒன் மந்த்தாக அவரோட on his part political activities nil or zero. அப்போ இது எப்படி அரசியலுக்கு ஒத்து வரும்னு தெரியல. இதுக்கு நடுப்புற வந்து rumours are flying thick and fast. BJP வந்து அவரை ப்ரெஷர் பண்ணுறாங்க, எலெக்ஷனை பாய்காட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்லாம். There are rumours and rumours. அதெல்லாம் எந்த அளவு உண்மை நமக்கு தெரியாது. அன்லெஸ் it happens நம்ம வாயை திறந்து அதை பற்றி பேச முடியாது. பட் ஒன்று மட்டும் நான் கேள்விப்பட்டேன், விச் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேயே என்னால் அதை உணர முடியுது. கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு அவங்களோட வாக்கு வங்கியில் எந்த தொய்வும் ஏற்படல, அது இன்ஃபேக்ட் கூடிச்சு. பட் இந்த ஒன் மந்த்தாக வந்து அவருடைய வாக்கு வங்கியில் ஒரு there is a small டென்ட்ன்றாங்க. Around 3% there is a small dent. அவங்களுடைய அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் ஆதவ் அர்ஜுனாவோட அந்த அமைப்பு எடுத்த சர்வேஸ்லேயே வந்து விஜயோட எக்ஸ் ஓட் பேங்க்கில் there is a 3% டென்ட்டுன்றாங்க. செயல்படாமல் இருக்க இருக்க நீங்கள் வந்து எக்ஸ்போஸ் ஆவீங்க, நீங்கள் வந்து மக்கள் மத்தியில் வந்து பலவீனமாக மாறுவீங்க. நம்பர் 2, இன்றைய டெவலப்மெண்ட், அதாவது இது வரைக்கும் டவுன் அண்ட் அண்டராக இருந்த என்டிஏ வந்து it's picking up, rice ஆகுது. I won't call it as a surge, but small சர்ஜ்னு சொல்லலாம். பட் பிக்கப் ஆக ஆரம்பிக்குது. அந்த மொமெண்டம் பிக்கப் ஆகுது, டு ஸ்பைக் ஆகுது. அந்த மொமெண்டம் பிக்கப் ஆகுது. இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போன பிறகு அந்த மொமெண்டம் பிக்கப் ஆகுது. இன்னும் ரெண்டு கட்சிகள் வந்து சேர்றாங்க, பேசுகிறாங்க அப்படின்னும் பொழுது வந்து அந்த மொமெண்டம் பிக்கப் ஆகும்பொழுது திமுகவை தாவேக்கான்றது கீழே போய் ADMK will come to the fore. DMK ADMKன்னு தான் வந்து நிற்கும். Time is running out. Vijay is racing against time. அவர் வாயை திறந்து பேசணும், மாதத்துக்கு ஒரு தடவை பேசுகிற கதெல்லாம் இனிமேல் கிடையாது. பர்செப்ஷன் வாரில் admk வந்து dmkக்கு ஈக்குவலாக வளர ஆரம்பிச்சிட்டாங்க. Bad news for TV.
இனிமேல் பேச ஆரம்பிப்பார். இனிமேல் அவர்களெல்லாம் congress என்ன முடிவு பண்ணுன்னு பார்க்கணும். சென்சார் போர்டு வந்து அவங்க ஒரு கிளாரிட்டி வந்துடும். சிபிஐ வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து அவருக்கு ஒவ்வொரு தடங்களாக பின்னாடி இருந்துச்சு. அவர் வந்து அதில் ஃபோக்கஸ் பண்ணலான்னு பார்த்தாரு, அது முடிஞ்சிருச்சு. இப்போ congress கட்சி என்ன செய்கிறாங்கன்னு பொறுத்து அவருடைய ஃபியூச்சர் முடிவு பண்ணுவார். தனித்து விடப்படுவார், தனிச்சு நிற்கிறது இல்லை. congress நிற்கலைன்னா அது கூட்டணியே கிடையாது. தனிச்சு இன்னும் என்ன சாதிச்சிட முடியும்? நீங்கள் நாளா இன்னைக்கு வந்து அவருக்கு ஒரு மொமெண்டம் இருக்குது, மறுக்கிறதுக்கே இல்லை. அவருக்கு வந்து ஒரு நல்ல மொமெண்டம் இருக்குது. ஆமாம், ஆனால் அது வந்து மெட்டீரியலைஸ் எப்போ ஆகும் அப்படின்னா congress கட்சி மாதிரியான பெரிய கட்சிகள் உள்ளே வரும்போது தான். அட்லீஸ்ட் 5% வச்சிருக்கக்கூடிய கட்சி congress.
அவங்களுக்கு நல்லா கூட்டணி அலையன்ஸும் பொருந்தும். சிறுபான்மை மக்கள் நல்லா பிளத்து வருவாங்க. dmk கிட்டேருந்து ஒரு பெரிய மேஜர் சங்க் ஆஃப் ஓட்டு வந்து வெளியே போகும். அப்போ வந்து he can create a benchmark, ஒரு மார்க் ஒன்று கிரியேட் பண்ண முடியும். அது இல்லாமல் தனியே தன்னந்தனி என்ன பண்ண முடிக்கிறீங்க? எதுவும் பண்ண முடியாது.